ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த தமிழ் வருடப்பிறப்பு உங்கள் எல்லாருக்கும் எல்லா வெற்றியும் கொடுக்கணும், நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் இருக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் கூட அந்த அன்றைக்கி எளிமையாக என்னுடைய சித்திரை வழிபாடை எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதுவும் இந்த சித்திரை பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆனதுனால நான் சிவபெருமான் வழிபாடு தாங்க பண்ணினேன். காலையில் நான் எந்திரிச்சு நேரமாக பருப்பு பாயசத்தோடு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயசத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ஒரு அரை கப் போல் பருப்பு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு 1 1.25 கப் போல் நாட்டு சக்கரை சேர்த்து இதை பக்குவமாக இறக்கிட்டா பாயாசம் ரெடி. இது எல்லோரும் எப்பவுமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வீடியோ தான், நம்ம போடுறது தான். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா குக் தனியாக எல்லாமே மேனேஜ் பண்ணும் அப்படிங்கிற லேடிஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கிற மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் நான் அடிக்கடி போடுவேங்க. இது நான் என்றைக்கும் சொல்கிறது தான், அது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாயசம் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் பார்த்திங்கன்னா கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மாங்காய் சேர்த்தி சாம்பார் வச்சுக்கிட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு மோர் கூட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புடலங்காவும் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அவிச்சு வச்சுக்கிட்டேன். நீங்கள் குக்கரில் விசில் விட்டு வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அந்த கூட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை மூடி தேங்காய், அதுலேயே வந்து ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் 1/4 கப் தயிர், கொஞ்சமாக சீரகம் சேர்த்தி தண்ணியே சேர்த்தக்கூடாதுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தான் சேர்த்தணும். சேர்த்து இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அவிச்சு வச்சுருக்கிற காயில் நம்ம சேர்த்திக்கலாம். ஏன்னா எந்த ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாமல் தனியாக தான் சமைக்கணும், பூஜை வேலை பார்க்கணும், குக்கிங் வேலை பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும் அப்படிங்கிற லேடிஸ்க்கு இந்த ரெசிபிஸ் ஹெல்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாயசத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி, பாதாம், திராட்சை, பிஸ்தா இதெல்லாம் 1 2மா தட்டி நெய்யில் வறுத்து பாயசத்தில் சேர்த்திட்டேன். பாயசம் ரெடி. ஏன்னா தனியாக மேனேஜ் பண்ணுற லேடிஸ் நிறையா வெரைட்டியும் செய்யணும், அதே சமயத்தில் குயிக்காகவும் செய்யணும் அப்படின்னா ஒரு சிலர் ஒரு சில இதில் ட்ரை பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி என்னுடைய குக்கிங் எப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா யாராவது செய்யும்போது நம்ம பார்ப்போம், இது ஈஸியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அதை கண்டினியூ பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி மோர்க்கூட்டுக்கு கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக சேர்த்திக்கோங்க. தூக்கலாக சேர்த்திட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மோர் கூட்டுக்கு. ஏன்னா ஒரு சிலர் மோர் கூட்டுக்கு இஞ்சியோ பூண்டோ வச்சு அரைப்பாங்க. நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்த்துல. உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் அரைக்கும்போது அதை சேர்த்தி அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற காயில் அரைச்ச பேஸ்ட்டெல்லாம் கலந்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் சேர்த்திக்கலாம். இதை வந்து அடுப்பில் ஏற்றி ரொம்ப கொதிக்க வேண்டாம், லைட்டாக பொங்கி கொதிக்கும் போது நம்ம இறக்கிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் ஒரு கோதுமை மாவோ மைதா மாவோ தூவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு காய் தனியாக தனித்தனியாக பிரியாமல் சேர்ந்து வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் ரசத்துக்கு தாங்க ரெடி பண்ணுறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு இன்றைக்கி இந்த ரசம் வைக்கிறேன். என்னென்னா இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணாலும் சரி, நீங்கள் கையில் மசிச்சுக்கிட்டாலும் சரி, ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் சாப்பிட்றோம், அதனால தான் இல்லையா.
அது ஆல்ரெடி பார்த்தா நான் வந்து தக்காளியும் புளியும் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், எப்பவுமே ரசத்துக்கு போடுற மாதிரியே, அப்புறம் ரசப்பொடி நான் வீட்டில் அரைச்சி வச்சுக்குவேன். மிளகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் அது வந்து தூக்கலாக ஒரு 2-3 ஸ்பூன் போல் சேர்த்து இந்த புளி தக்காளியோட நல்லா பச்சை வடையில் போகிற மாதிரி நல்லா கொதிக்கும்போது இந்த வாட்டர் மெலனை சேர்த்திக்கலாம். இது வாட்டர் மெலன் சேர்த்துனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொதிக்க வைக்க வேண்டாம். நம்ம ரசம் இறக்கவும் இல்லையா, பொங்கு கட்டினது அது மாதிரி இறக்கிக்கலாம். கொஞ்சம் வேப்பிலை சேர்த்துனேன், ஏன்னா வேப்பம் பூ சேர்த்துவாங்க, எனக்கு வேப்பம் பூ கிடைக்கல. அதுக்கப்புறம் தாளிப்பு சேர்த்துட்டு ரசம் இறக்கியாச்சு. அடுத்து வாழைக்காய் பஜ்ஜி போட்டு வேலை முடிஞ்சுது. என்னென்னா வாட்டர்மெலன் ரசம் கொஞ்சம் கசந்து தான் இருந்தது. ஏன்னா நம்ம சித்திரையோட ஒரு முக்கியமான விஷயமே அதுதான், நம்ம சமையலில் வந்து அறுசுவையும் இருக்கணுங்கிறது. ஏன்னா நம்ம வாழ்க்கையிலும் எல்லாமே கலந்து இருக்கிறத நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம வருஷத்துக்குள்ளார என்ட்ரி ஆகும்போது நம்ம அதுக்கு தயாராக போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு சமையலில் வந்து இந்த 6 சுவையும் இருக்கணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பெரியவங்க வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்மளும் அதை அந்த அன்னைக்கு மிஸ் பண்ணாமல் செஞ்சிடணும்னு சொல்லி நானும் செஞ்சுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா கதம்ப சாம்பார், வாட்டர்மெலன் ரசம், கேரட் பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், அது கூட பருப்பு பாயசம், வாழைக்காய் பஜ்ஜி, புடலங்காய் மோர்க்கூட்டு, அப்பளம் இதோட முடிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், திங்கக்கிழமை இந்த வருஷம் தொடங்கினது தான். ஏற்கனவே நம்ம சேனலில் சோமவார விரதம் ஃபாலோ பண்ணுவோம், அது உங்கள் எல்லாத்துக்கும் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அந்த அன்றைக்கும் நான் சிவபெருமானுக்கு பஞ்சதீபம் ஏற்றி என்னுடைய வழிபாடை சிறப்பாக முடிச்சுட்டேன். பங்குனி உத்திர வீடியோ போட முடியலைங்க, ஏன்னா அந்த அன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு முக்கியமான நல்ல காரியமாக தான் வெளியே போயிருந்தோம். அதுவே ஒரு சந்தோஷந்தான். நம்ம பண்ண பூஜைக்கு கடவுள் ஏதோ ஒரு வழிகாட்டுவார் இல்லையா. நான் நினைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாள் இந்த வருஷம் சிவபெருமான் கும்பிடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. அப்போது அந்த வருஷ தொடக்கத்தில் அந்த ஒரு நாள் அன்னைக்கு அதற்கு உண்டான தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு குடுப்பனை கடவுள் அதுக்கு முதல்ல நம்ம கருணை காட்டுறதே பெரிய விஷயம். அதுக்கே நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த அன்னைக்கும் சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டு இருக்கிறவங்கள நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி உட்காராமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பிரார்த்தனையை நம்ம செஞ்சு முடிக்கும்போது நமக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம குடும்பத்தோடு உட்காந்து அந்த பூஜைகளை செய்யறதுக்கு வழிகாட்டின அந்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நீங்களும் உங்கள் குடும்பத்தோட குழந்தைங்களோட எல்லா பிரார்த்தனைகளையும் பண்ணுங்கள். கண்டிப்பாக கடவுள் வழிகாட்டுவார். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். பாய்.